Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ள செம்மணி அகழ்வு பணிகள். ரணிலே அடுத்த இலக்கு, கைது தொடர்பில் அனுரவின் மறைமுக கருத்து. நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிரான வழக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. மன்னார் மாவட்டத்தில் இல்மனைட் கனியமணல் அகழ்வு. சபையில் எதிர்க்கட்சிகளை கடுமையாக சாடிய ஜனாதிபதி அனுர. புலம்பெயர் தமிழர்களால் மனவேதனையில் கருணா மற்றும் பிள்ளையானின் சகாக்கள், புலம்பும் பிமல் ரத்நாயக்க. தமிழ் ஊடகவியலாளர் ஒருவருக்கு தொடர் அச்சுறுத்தல் வழங்கி வரும் சிஐடி. இரண்டாயிரத்தி ஒன்பதில் விடுதலை புலிகளின் வெற்றியை தடுத்த ரகசியங்களை அம்பலப்படுத்தும் பிமல். இலங்கை மக்களுக்கு கடும் நெருக்கடியாக மாறியுள்ள டிரம்பின் திடீர் அறிவிப்பு. தமிழ் மக்களின் விடயத்தில் ஒரே நிலைப்பாட்டில் ஆட்சியாளர்கள், வலுக்கும் கண்டனங்கள். தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணியில் கடந்த பதினாறு நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி அகழ்வு பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் காலில் செருப்புடன் மனித எலும்பு தொகுதி ஒன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செத்துப்பாத்தி எந்த மயானத்தில் அடையாளம் காணப்பட்டுள்ள மனித புதைகுழியிலிருந்து இரண்டு கால்களிலும் செருப்பு அணிந்த நிலையில் இடுப்பில் கட்டும் தாயத்துடன் மனித எலும்பு தொகுதி ஒன்று நேற்று அகழ்ந்தெடுக்கப்பட்டது. இதேவேளை மனித புதைக்குழியில் இருந்து சிசு ஒன்றின் எலும்புக்கூட்டு தொகுதி யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ ஆனந்தராசா முன்னிலையில் அகழ்ந்தெடுக்கப்பட்டது. செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரை கட்டம் கட்டமாக நாற்பத்தொரு நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் சிறுவர்கள், சிசுக்கள் உள்ளிட்ட நூற்றி முப்பத்தி மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இதுவரையில் நூற்றி நாற்பத்தி ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க கைது செய்யப்படுவது தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மறைமுகமாக கருத்தொன்றை வெளியிட்டுள்ளார். விரைவில் கைது செய்யப்பட போகும் ஒரு அரசியல்வாதியின் பிரத்யேக செயலாளரை விசாரணை செய்துள்ளோம். அவரின் ஆலோசகரை நிதி மோசடி பிரிவுக்கு அழைத்து வாக்குமூலம் பெற்றுள்ளோம் என்று கூறினார். அடுத்து யாரை விசாரணை செய்யவுள்ளோம் என்பது தொடர்பில் அவர் மறைமுகமான கருத்தொன்றை வெளிப்படுத்தியுள்ளார். கடந்த நான்காம் தேதி முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவின் பிரத்யேக செயலாளரான சாண்ட்ரா பெரேரா குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ மற்றும் அவர் உள்ளிட்ட பிரதிவாதிகள் குழுவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கை எதிர்வரும் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாமல் ராஜபக்ஷ முன்னதாக சட்டவிரோதமாக சம்பாதித்த பதினைந்து மில்லியன் ரூபாய் பணத்தை என்ஆர் கன்சல்டன்சி என்ற நிறுவனத்தில் முதலீடு செய்தமை தொடர்பில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த முறைப்பாடானது இன்று கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க முல்லையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதன் பொழுது நாமல் ராஜபக்ஷவும் சந்தேக நபர்களும் நீதிமன்றத்தில் முன்னிலையான நிலையில் இந்த விசாரணை தொடர்பில் சட்டமாதிபரிடமிருந்து இன்னும் அறிவுறுத்தல் கிடைக்கவில்லை என்று குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்துக்கு தெரிவித்தது. அதைத் தொடர்ந்து வழக்கை ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி மீண்டும் விசாரிக்க உத்தரவிட்ட நீதவான் சட்டமாதிபரின் அறிவுறுத்தல்கள் குறித்து நினைவூட்டல்களை அனுப்ப உத்தரவு பிறப்பித்துள்ளார். மன்னார் மாவட்டத்தில் இடம்பெறுகின்ற இல்மனைட் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக மக்கள் எழுச்சி கரநில போராட்டத்திற்கு வலுச்சேர்க்கும் விதமாக திருகோணமலையில் கவனஈர்ப்பு போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது. திருகோணமலை பிரதான கடற்கரை முன்றலில் இடம்பெற்ற இந்த கவனஈர்ப்பை தனியார் அமைப்பொன்று ஏற்பாடு செய்துள்ளது. இதன் பொழுது நிலமிழந்தால் எங்கள் பலமிழப்போம், நீங்கள் அகழ்வது மணல் மட்டுமல்ல எங்களுடைய வாழ்க்கை உள்ளிட்ட பல வாசகங்கள் ஏந்தியவாறு இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகள் வேறு ஒரு அரசியல் வியூகத்தை ஏற்படுத்திக் கொண்டு அரசியலில் ஈடுபடுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். உலகில் ஏற்பட்ட பல யுத்தங்கள் மற்றும் இதர பிரச்சனைகளில் இலங்கையின் பொருளாதாரத்தில் நெருக்கடி ஏற்பட்டு அரசாங்கம் கலைக்கப்படும் என எதிர்க்கட்சிகள் கனவு கண்டன. பல பொய்யான தரவுகளை வைத்து பல பேட்டி நிகழ்ச்சிகளில் சில நாட்கள் அரசு உடைந்து விடும் என்றனர். அத்துடன் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் வரிக்கு முகம் கொடுக்க முடியாமல் நாங்கள் தடைப்படுவோம் என்றும் தெரிவித்தனர். இவ்வாறான கொரூர சிந்தனைகளில் எதிர்க்கட்சிகள் செயற்பட வேண்டாம், அரசியலில் மாற்று வழிகளை தேடிக்கொள்ளுங்கள் என அவர் தெரிவித்தார். கருணா அம்மான் மற்றும் பிள்ளையானுடன் இருக்கும் முன்னாள் போராளிகள் மனவேதனையுடன் இருப்பதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்தார். தென்னிலங்கை தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். கருணா அம்மான் மற்றும் பிள்ளையானின் ஆட்கள் கடத்தப்பட்டு தாக்கப்பட்டு பல சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளனர். இவை ஊடகங்களில் வெளிவருவதில்லை. விடுதலை புலிகள் மற்றும் அவர்களுடன் தொடர்புடைய குழுக்கள் கிழக்கில் கடத்தல் துன்புறுத்தல்களில் ஈடுபடுகின்றனர். இவ்வாறான செயற்பாடுகள் மீது போலீசார் கை வைப்பது இல்லை. புலனாய்வு பிரிவும் இது தொடர்பில் தேடுவது இல்லை. இராணுவ புலனாய்வுத்துறைக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. இராணுவ புலனாய்வுத்துறைக்கு அறுபது வீதம் பணியாட்கள் பற்றாக்குறை காணப்படுகிறது. அதனால் யாரும் புதிதாக சேர்வதில்லை என்று குறிப்பிட்டார். மேலும் இவ்வாறான செயற்பாடுகள் தமிழ் டயஸ்போராக்களின் வேண்டுகோளின் பேரில் நடத்தப்படுகிறது என்றும் அவர்கள் இதற்கு பணம் அனுப்புகிறார்கள் என்றும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டார். ஊடகவியலாளர் குமணனை பயங்கரவாத தடுப்பு பிரிவு தொடர்ச்சியாக அச்சுறுத்தி வருவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் ஊடகவியலாளர் குமணனுக்கு தற்போது விசாரணைகளுக்காக அழைப்பு விடுத்துள்ளனர். இந்த நிலையில் பயங்கரவாத தடுப்பு பிரிவு அவருக்கு தொடர்ந்து அச்சுறுத்தல் விடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த வருடம் குறித்த ஊடகவியலாளரின் தாய் மற்றும் தந்தை அச்சுறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் எந்த தொடர்பும் ஏற்படுத்தப்படாத நிலையில் மீண்டும் தற்போது விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு தொடர்பான பதிவுகள் என்ற போலியான காரணங்களை வைத்து விசாரணைக்கு அழைக்கப்படுவதாக ஊடகவியலாளர் தரப்பில் கூறப்படுகிறது. குறித்த ஊடகவியலாளர் தொடர்ச்சியாக செம்மணி தொடர்பான விடயங்களை சமூகத்துக்கு தெரியப்படுத்தி வரும் நிலையில் இவ்வாறான சுயாதீன ஊடகவியலாளர்கள் மீது பயங்கரவாத தடுப்பு பிரிவு விசாரணை மேற்கொள்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் பலரும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர்.
விடுதலை புலிகளுக்கு இரண்டாயிரத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டுகளின் ஆரம்பத்தில் வந்த ஆயுத கப்பல்கள் மற்றும் மிதக்கும் ஆயுத களஞ்சியங்கள் இலங்கை கடற்படையால் அழிக்கப்படவில்லை என்றால் விடுதலை புலிகளின் உக்கிர தாக்குதலுக்கு இலங்கை தரைப்படைக்கு முகம் கொடுக்க முடியாமல் போயிருக்கும் என முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தெரிவித்தார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், ஆயுத கப்பல்களில் இருந்த நவீன ஆயுதங்கள் கரைக்கு கொண்டுவரப்பட்டு புலிகளின் கைகளுக்கு கிடைத்திருந்தால் இறுதிப்போர் நமக்கு சாதகமாக இருந்திருக்குமா? இறுதிப்போரில் கடற்படை பங்கேற்ற போரின் வெற்றியை எம்மால் அனுபவிக்க கை கொடுத்தது. இன்று போரில் முன்னிலை வகித்த உயர் படைவீரர்கள் ஏதோ ஒரு குற்றச்சாட்டில் கைது செய்யப்படுகிறார்கள். இந்த செயற்பாடுகள் விடுதலை புலிகளின் தேவைக்காகவே செய்யப்படுகிறது. முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுக்கெத்தென்ன கைது செய்யப்பட்டது அதன் ஒரு பிரதிபலனாகும். நிஷாந்த உலுக்கெத்தென்ன புலனாய்வு பிரிவில் இருந்துள்ளார். அதேபோல் இராணுவ அதிகாரிகள் கைதுகளும் தொடர்வதாக அவர் இந்த அரசாங்கத்தின் மீது குற்றம் சாட்டியுள்ளார். வெளிநாடுகளில் தயாரிக்கப்படும் குறைக்கடத்தி மூலமான பொருட்களுக்கு நூறு விகித வரி விதிக்கப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்நிலையில் தற்போதைய டிஜிட்டல் யுகத்துக்கு மிக அவசியமானதாக கருதப்படும் மின்னணு சாதனங்கள், ஆட்டோமொபைல்கள், வீட்டு உபகரணப் பொருட்கள் மற்றும் பிற பொருட்களின் விலைகள் அதிகரிப்பதற்கு வாய்ப்புள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனிடையே ஓவல் அலுவலகத்தில் நடந்த ஒரு சந்திப்பின் போது அமெரிக்க ஜனாதிபதி அப்பிள் தலைமை நிர்வாக அதிகாரி டிம் குக்கிடம் நாங்கள் குறைக்கடத்திகள் மீது கிட்டத்தட்ட நூறு வீத வரியை விதிப்போம் இவ்வாறு கூறியதாக ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. அடுத்த நான்கு ஆண்டுகளில் அமெரிக்காவில் அப்பிள் நிறுவனம் நூறு பில்லியன் டாலர்களை முதலீடு செய்வதற்கான ஒப்பந்தம் குறித்து விவாதிக்கும் கூட்டத்தின் போது இந்த சந்திப்பு நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் அமெரிக்காவில் கணனி உள்ளிட்ட சாதனங்களுக்கான குறைகடத்தி மூலம் இயங்கும் பொருட்கள் உற்பத்தி செய்யப்படும் நிறுவனங்களுக்கு இறக்குமதி வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். எனவே ட்ரம்பின் இந்த திடீர் அறிவிப்பின் மூலம் மின்னணு சாதனங்களின் விலைகள் பல மடங்கு உயரலாம் என பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். நாட்டில் யார் ஆட்சியாளராக வந்தாலும் தமிழ் மக்களின் விடயத்தில் ஒரே நிலைப்பாட்டில்தான் தமது பொறிமுறைகளை முன்னகர்த்துவதாக வடக்கு கிழக்கு காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கோரும் சங்கத்தின் செயலாளர் சிவானந்தன் ஜெனிதா தெரிவித்தார். யாழ் ஊடக அமையத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பொன்றில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளாகிய நாம் சர்வதேச நீதி கோரி தொடர்ச்சியாக போராடி வருகின்றோம். ஆயுத மௌனிப்புடன் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தமானது மிக பெரும் இன அழிப்பின் ஊடாக முடிவுறுத்தப்பட்டது. முள்ளிவாய்க்கால் பேரவலத்துக்கு முன்னரும் அதன் பின்னரும் சிறுவர்கள், பெண்கள் உட்பட பலர் வலிந்து காணாமலாக்கப்பட்டனர். முள்ளிவாய்க்கால் இன அழிப்பும் செம்மணி மனித புதைகுழி உட்பட பல மனித புதைகுழிகளும் சித்திரவதை முகாம்கள் ஆகியவை இனப்படுகொலைக்கான முக்கிய ஆதாரங்களாக கண்முன்னே நிலைத்து நிற்கிறது. இவை அனைத்தும் சர்வதேச விசாரணை ஒன்றின் கீழ் முறையாக விரைந்து விசாரிக்கப்பட வேண்டும். சர்வதேச நீதி விசாரணை காலதாமதமின்றி நடத்தப்பட வேண்டும். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினர் பெற வேண்டிய உண்மையான நீதியும் அவர்களுடைய பாதுகாப்பையும் உறுதி செய்யும் வகையில் சர்வதேச சமூகத்தின் செயற்பாடுகள் இன்றியமையாத ஒன்றாகும் என்றும் அவர் இதன் பொழுது தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.